வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் வைரவ பழனிசாமி. நம்ம TNPSC Group 4ல் 2019ஆம் ஆண்டு கேட்கப்பட்ட பொதுத்தமிழோட மூன்றாவது பகுதி. இது 68லேருந்து 100 வரைக்கும் மொத்த கேள்விகள், 3 எபிசோடு நம்ம பார்க்குறோம். சரி, நம்ம கேள்விகளுக்கு போகலாம், பார்க்கலாம். இந்த எபிசோடில் 33 கேள்விகள் இருக்குது. சரி, முதல் கேள்வி, அதாவது 68வது கேள்வி. சரியான இணையை தேர்ந்தெடு. மறை மறை. ஏ மான் வேதம், பி தாமரை புலன், சி வேதம் இயல்பு, டி யானை மறைத்தல். சரியான பதில் ஏ மான் வேதம். 69வது கேள்வி. ஜெராக்ஸ் என்ற ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல். ஏ ஒளிநகல், பி ஒலிநகல், சி அசல் படம், டி மறுபடம். சரியான பதில் ஏ ஒளி நகல். 70வது கேள்வி. மா ஓரெழுத்து ஒரு மொழியின் பொருள். ஏ பெரிய, பி இருள், சி வானம், டி அழகு. சரியான பதில் ஏ பெரிய. 71வது கேள்வி. பாகற்காய் பிரித்தெழுதுக. ஏ பாகு பிளஸ் அல் பிளஸ் காய், பி பாகு பிளஸ் அற்காய், சி பாகர் பிளஸ் காய், டி பாகு பிளஸ் கல் பிளஸ் காய். சரியான பதில் ஏ பாகு பிளஸ் அல் பிளஸ் காய். 72வது கேள்வி. பைந்தினம் பிரித்தெழுக. ஏ பை பிளஸ் தினம், பி பை பிளஸ் இனம், சி பசுமை பிளஸ் தினம், டி பசுமை பிளஸ் இனம். சரியான பதில் சி பசுமை பிளஸ் தினம். 73வது கேள்வி. திருத்தொண்டர் புராணம் என்ற அடைமொழியால் அழைக்கப்படும் நூல். ஏ திருவிளையாடல் புராணம், பி மேற்மந்த புராணம், சி திருவாசகம், டி பெரிய புராணம். சரியான பதில் டி பெரிய புராணம். 74வது கேள்வி. 3 அடி சிற்றொல்லையும் 6 அடி பேரொல்லையும் கொண்ட அகவற்பாக்களால் ஆன நூல் எது? ஏ ஐங்குறுநூறு, பி குறுந்தொகை, சி கலித்தொகை, டி புறநானூறு. சரியான பதில் ஏ ஐங்குறுநூறு. 75வது கேள்வி. தவறான இணை எது? ஏ மணித்தக்காளி வாய்ப்புண், பி முசுமுசுக்கை வேர் இருமல், சி அகத்திக்கீரை கண் நோய், டி வேப்பங்கொழுந்து மார்புச்சளி. சரியான பதில் அகத்திக்கீரை கண் நோய். 76வது கேள்வி. பொருந்தாத இணை எது? ஏ மேற்கு மலையிலிருந்து வந்தவை சந்தனம் ஆரம், பி கீழக்கடலில் விளைந்தவை பவளம். சி. வடமலையில் இருந்து வந்தவை கரி மிளகு. டி. தென்கடலில் இருந்து கிடைத்தவை முத்து. சரியான பதில் சி. வடமலையில் இருந்து வந்தவை கரி மிளகு. 77வது கேள்வி. அகரவரிசைப்படுத்துக. ஏ. மிளகு மருங்கை முசிறி மூதூர் மேற்கு மலை. பி. முசிறி மூதூர் மிளகு மேற்கு மலை மருங்கை. சி. மருங்கை மிளகு முசிறி மூதூர் மேற்கு மலை. டி. மருங்கை முசிறி மூதூர் மிளகு மேற்கு மலை. சரியான பதில் சி. மருங்கை மிளகு முசிறி மூதூர் மேற்கு மலை. 78வது கேள்வி. தென்னாட்டை தன்னந்தனியே ஆண்ட பெண் அரசி எனும் புகழை பெற்றவர் யார்? A. Rani Mangammal, B. Jhansi Rani, C. Thillaiyadi Valliammai, D. Velu Nachiyar. சரியான பதில் ஏ. ராணி மங்கம்மாள். 79வது கேள்வி. காடுகளில் வாழ்ந்த மக்கள் விலங்கின் பெயர் கொண்டு அமைந்த ஊரின் பெயர் என்ன? A. Attayampatti, B. Veppaneri, C. Puliyampatti, D. Kamarajar. சரியான பதில் ஏ. ஆட்டையாம்பட்டி. 80வது கேள்வி. இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்கிய சிற்பி யார்? A. Ambedkar, B. Rajaji, C. Anna, D. Kamarajar. சரியான பதில் ஏ. அம்பேத்கர். 81வது கேள்வி. அறிஞர் அண்ணாவின் கவிதை தமிழ் பீடம் என்னும் இதழில் வெளியிடப்பட்ட ஆண்டு எது? ஏ. 2005, பி. 2004, சி. 2003, டி. 2006. சரியான பதில் ஏ. 2005. 82வது கேள்வி. தமிழில் சதுரகராதி என்னும் அகரமுதலியை வெளியிட்டவர்? A. G. U. Pope, B. Veeramamunivar, C. H. A. Kirutanapillai, D. Ra. P. Sethupillai. சரியான பதில் பி. வீரமா முனிவர். 83வது கேள்வி. தபோலி எனும் சிற்றூர் எந்த மாநிலத்தில் உள்ளது? ஏ. மராட்டிய மாநிலம், பி. குஜராத் மாநிலம், சி. தமிழ்நாடு, டி. கர்நாடகம். சரியான பதில் ஏ. மராட்டிய மாநிலம். 84வது கேள்வி. பரிதிமாற் கலைஞர் என்று போற்றப்படக்கூடியவர்? A. Maraimalai Adigal, B. Vavesu Saminatha Iyer, C. V. Ko. Suryanarayana Sastriyar, D. Vaiyapuri Pillai. சரியான பதில் சி. We. Ko. Surya Narayana Sastriyar. 85வது கேள்வி. தமிழே மிகவும் பண்பட்ட மொழி என்று பாராட்டியவர் யார்?
A Camille Solebil, B Max Muller, C முனைவர் எமினோ, டி வில்லியம் ஜோன்ஸ். சரியான பதில் பி மேக்ஸ் முல்லர். 86வது கேள்வி. இன்றைய மொழியியல் வல்லுநர்கள் பேணி பின்பற்றத்தக வழிகளை தொல்காப்பியம் கூறுகிறது என்றவர் யார்? A Max Muller, B Caldwell, C Kellett, D Emeneau. சரியான பதில் டி எமினோ. 87வது கேள்வி. விளையாட்டின் அடிப்படை நோக்கம் என்ன? ஏ போட்டி, பி பொழுதுபோக்கு, சி உடற்பயிற்சி, சி உற்சாகம். சரியான பதில் ஏ போட்டி. 88வது கேள்வி. ஒருவர் மட்டும் பார்க்கும் படக்கருவியை கண்டுபிடித்தவர் யார்? A Eadweard Muybridge, B Walt Whitman, C Edison, D Keats. சரியான பதில் சி எடிசன். 89வது கேள்வி. எழுத்து இதழினை தொடங்கி நவீன தமிழ் இலக்கிய மறுமலர்ச்சி வித்திட்டவர்? ஏ சிற்பி, பி கீசு செல்லப்பா, சி நா பிச்சமூர்த்தி, டி மு மேத்தா. சரியான பதில் பி சி சு செல்லப்பா. 90வது கேள்வி. வழக்குரைஞராகவும் இந்து சமய அறநிலை பாதுகாப்புத்துறை அலுவலராகவும் பணியாற்றிய கவிஞர் யார்? ஏ அப்துல் ரஹ்மான், பி சிற்பி, சி நா பிச்சமூர்த்தி, டி ரா மீனாட்சி. சரியான பதில் சி நா பிச்சமூர்த்தி. 91வது கேள்வி. ஒரு பூவின் மலர்ச்சியையும் ஒரு குழந்தையின் புன்னகையையும் புரிந்து கொள்ள அகராதிகள் தேவைப்படுவதில்லை, பாடலும் அப்படித்தான் என்று கூறியவர் யார்? ஏ மு மேத்தா, பி பசுவையா, சி நா பிச்சமூர்த்தி, டி ஈரோடு தமிழன்பன். சரியான பதில் டி ஈரோடு தமிழன்பன். 92வது கேள்வி. தமிழகத்தின் வேர்ட்ஸ்வர்த் என்று பாராட்டப்படும் தமிழ் கவிஞர் யார்? ஏ பாரதிதாசன், பி நாமக்கல் கவிஞர், சி வாணிதாசன், டி முடியரசன். சரியான பதில் சி வாணிதாசன். 93வது கேள்வி. வாழ்வினிற் செம்மையை செய்வனே செய்பவன் நீயே என்ற பாடலை தமிழ் வாழ்த்தாக ஏற்றுக்கொண்டுள்ள அரசு எது? ஏ தமிழக அரசு, பி புதுவை அரசு, சி பிரெஞ்சு அரசு, டி ஆங்கில அரசு. சரியான பதில் பி புதுவை அரசு. 94வது கேள்வி. இளங்கோவடிகள் தண்டமிழ் ஆசான், சாத்தன் நன்னூற்புலவன் என்று யாரை பாராட்டியுள்ளார்? ஏ நாதகுத்தனார், பி தோலா மொழித்தேவர், சி திருத்தக்க தேவர், டி சீத்தலை சாத்தனார். சரியான பதில் டி சீத்தலை சாத்தனார்.
95வது கேள்வி. வாசீர், அப்பர், தர்மசேனர், தாண்டகவேந்தர் என்றெல்லாம் அழைக்கப்படுபவர் யார்? A Thirunavukkarasar, B Sundarar, C Thirugnana Sambandar, D Manikka Vasagar. சரியான பதில் ஏ திருநாவுக்கரசர். 96வது கேள்வி. ஏர்முனைக்கு நேருங்கே எதுவுமே இல்லை என்றும் நம்ம வாழ்விலே பஞ்சமே இல்லை என்ற பாடலின் ஆசிரியர் யார்? A Pattinathar, B Marudhakasi, C Udumalai Narayanakavi, D Pattukkottai Kalyanasundaram. சரியான பதில் பி மருதகாசி. 97வது கேள்வி. காவடிச்சிந்தின் தந்தை என்று அழைக்கப்படுபவர்? A Bharathiyar, B Chennikulam Annamalaiyar, C Arunagiriyar, D Vilambi Naganar. சரியான பதில் பி சென்னிகுளம் அண்ணாமலையார். 98வது கேள்வி. கலிங்கத்துப்பரணி நூலில் அமைந்துள்ள தாளிசைகள் எண்ணிக்கை யாது? A 596, B 599, C 593, D 597. சரியான பதில் பி 599. 99வது கேள்வி. நாயின் வாய்நீர் தன்னை நீரென நவ்வி நாவினால் நக்கி விக்குமே இவ்வரிகள் இடம்பெற்ற நூல்? ஏ வங்கத்துப்பரணி, பி திராவிடத்துப்பரணி, சி கலிங்கத்துப்பரணி, டி தக்கையாக்கப்பரணி. சரியான பதில் சி கலிங்கத்துப்பரணி. 100வது கேள்வி. அதியமானின் தூதுவராக ஔவை சென்றதாக கூறும் நூல் எது? A Pathitrupathu, B Paripadal, C Purananuru, D Aathichoodi. சரியான பதில் சி புறநானூறு. மிக்க நன்றி. ஸோ இந்த தமிழ் குரூப் 4 2019 கேட்ட கேள்விகளை 3 எபிசோடாக பார்த்தோம். நம்ம வேறு ஒரு தமிழ் கேள்விகளை நம்ம மீண்டும் சந்திப்போம். மிக்க நன்றி.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் ஐக்கன் பிரஸ் பண்ண மறந்து போயிடாதீங்க. அப்பதான் நாங்க போஸ்ட் பண்ற வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும்.